வணக்கம். ஓட்டுநர் சொந்தங்கள் அனைவருக்கும் ஒரு சின்ன ஒரு விஷயம். இப்போது வெளியில் ஒர்க் ஷாப்பில் எல்லாம் கொஞ்சம் வேலை பார்க்குறீங்கல்ல, எந்த அளவுக்கு உங்களுக்கு திருப்தியாக இருக்குது? அது உங்களால் கெஸ் பண்ண முடியுமா? இப்போ நீங்கள் எனக்கே வந்து ஒரு செல்ஃப் மோட்ரு வேலைன்னு சொல்லி போயிருந்தேன். நல்லா வேலை பார்க்குற மாதிரி தான் இருந்தது. கடைசியாக வந்து ஒரு ஒயரிங் வந்து சரியாக கனெக்ஷன் வரல. லோக்கலில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஒரிஜினல் ஒயரை கட் பண்ணி விட்டு இவங்க செப்பரேட்டாக ஒரு ஒயரை போட்டு வேலை பார்த்தாங்க. இது வந்து சாம்பிள் தான். அடுத்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, கிளச்சு மாற்றலான்னு போனால் அதில் கிளச்சு மாற்றுற போது ஒரு டெம்பரேச்சர் சென்சாரோட ப்ளக்கை கட் பண்ணி விட்டானுங்க. ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு வேலைக்கு நம்ம வந்து ஒர்க் ஷாப்பில் மெக்கானிக்ஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு பொருள் நமக்கு டேமேஜ் ஆகுது. இப்போ இந்த மாதிரி டேமேஜ் ஆகிறதுனால தான் நிறைய பேர் இந்த விஷயம் தெரியாமல் எல்லோரும் என்ன சொல்லுவாங்கன்னா, வண்டி வாங்கி மெயின்டைன் பண்ணுறதெல்லாம் வந்து யானையை கட்டி தீனி போடுற மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. கரெக்டான கை பக்குவம் இல்லாத மெக்கானிக்குகள் ஒரு ஒரு பேசிக் மட்டும் தெரிஞ்சுட்டு ஸ்பேனரை தூக்கிட்டு வந்துடுவாங்க மெக்கானிக்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய இடத்துல நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் எல்லாம் வேலை தெரிஞ்ச ஒருத்தர் நீட்டாக செய்கிறோன்ட்டு ஒருத்தர் இருப்பார். அதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் போனோடனே சொல்லிடுவார், வண்டி வேலை இருக்குன்னா இதை முடிச்சுட்டு தான் அதை நான் எடுப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்க அவங்க பேச்சிலே தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க என்னென்னா ஒவ்வொரு வேலையும் அப்படியே ஒரு ரொம்ப ரசித்து லவ் பண்ணி செய்வாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க நீங்கள் வந்து நீங்கள் எவ்வளோ தான் பழகி இருந்தாலும் என்ன பண்ணியிருந்தாலும் கம்பல் பண்ணி வந்து சொல்லுவாங்க, இல்லை எனக்கு நீங்கள் தான் பார்க்கணும் அப்படின்னு ஒரு டிரைவர்ஸ் போய் சொன்னாலுமே அந்த மெக்கானிக் முடியவே முடியாது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஆளுகிட்ட நீங்கள் வேலை பார்க்கலாம். ஏன்னா ஒன்று செய்யலையே அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் பார்த்து வேலை பார்த்துட்டு எல்லாத்தையும் சம்பாதிக்கணும் அப்படின்ட்டு நம்மளை லேட் பண்ணி விடுற சில நிறைய மெக்கானிக்கெல்லாம் இருக்காங்க. அவங்க வந்து எந்த அளவுக்கு அவங்ககிட்ட போகிறனால இந்த செலவே உங்களுக்கு. எனக்கு தெரிஞ்சு நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு பெரிய கார் தயாரிக்கிற கம்பெனியில் வந்து ஒரு ஒவ்வொரு இன்ஜினியர்ஸும் இருப்பாங்க. ஆனால் நிறைய இன்ஜினியர்ஸ் இருப்பாங்க. அந்த ஒவ்வொருத்தரும் 4 வருஷம் 5 வருஷம் அந்த மாதிரிலாம் படிச்சுட்டு அணு அணுவாக அத்தனை டயத்தை வேஸ்ட் பண்ணி படித்து வந்து அதுக்கப்புறம் வேலையில் வந்து உட்காந்து அந்த ஒரு இன்ஜினியர் பத்தாதுன்னு சொல்லி அங்கே நூற்றுக்கணக்கான இன்ஜினியர்ஸ் வந்து உள்ளே வேலை செய்கிறவங்க தான் கண்டுபிடிச்சி தயாரிக்கிறது அந்த கார்லாம். ஸோ அந்த வெளியில் வேலை செய்கிறவங்க என்ன படிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அவங்களுக்கு எந்த அளவுக்கு அனுபவம் இருக்குன்னு உங்களுக்கு நினைக்கிறீங்க? அப்படிலாம் கிடையாது. அதே மாதிரி இன்னொரு டிப்ஸ் இருக்குது. நல்ல மெக்கானிக் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை முடிஞ்சிட்டு ட்ரையல் பார்த்து வந்து உங்கள்கிட்ட வண்டி கொடுக்குறதுக்கு முன்னாடி ஒரு லாங் எங்கேயாவது போயிட்டு மறுபடியும் செக்கப்புக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த சில அறிகுறிகளை வச்சே அவங்கள வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், சரி ஒரு நல்ல வேலை பார்க்குறவர் என்னன்ட்டு. ஸோ இது தெரியாமல் தான் நிறைய பேர் போய் வண்டியை கொடுத்து யார்கிட்டயோ ஒரு ஒர்க் ஷாப் போட்டு அவங்க ஸ்பேனர் கையில் வச்சுட்டாங்க அப்படின்னாலே உடனே இவருக்கு வந்து எல்லாமே தெரியும், சரி மெக்கானிக்ங்கிறது கடவுள் மாதிரி, அவர்கிட்ட நம்ம சொல்லிட்டோம், அவர் ஏதோ ஒன்று பண்ணார், என்ன பண்ணாருன்னு தெரியாது, நல்லாயிருக்கும், இந்த நம்பிக்கையில் தான் நம்மளாம் வெளியே வரோம். அந்த விஷயம் உங்களுக்கும் தெரிஞ்சால் மட்டும்தான் அவருக்கு வந்து செஞ்ச வேலை கரெக்டாக பண்ணுறாரா பண்ணலையாங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்படி இல்லாமல் ஏதோ ஒரு நம்பிக்கை, சரி நம்ம அவர்கிட்ட கொடுத்துட்டோம், நம்ம என்ன பண்ண முடியும், நமக்கு அவ்வளோதான் வேலை தெரியும், நமக்கு தெரியாத வேலையை தெரிஞ்சவங்க பார்க்கும்போது சரி அவங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு நினச்சி நம்ம கொடுத்துட்டு வரோம்.
ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை தான் எல்லா வண்டியுமே போயிட்டுருக்கு. ஒரு நல்ல மெயின்டெனன்ஸ் பண்ணுற ஒரு நல்ல ஒரு மெக்கானிக் உங்களுக்கு கிடச்சிட்டாங்க அப்படின்னா அந்த வண்டியை குறைஞ்சபட்சம் நீங்கள் 15 வருஷம் ஆனாலுமே வண்டி வண்டியாக இருக்கும், தாராளமாக யூஸ் பண்ணலாம். அவங்க சொல்கிற விஷயங்களை மட்டும் கேட்டுட்டு. ஸோ இன்றைக்கி அந்த மாதிரி யாருமே இல்லை. அதனால் வண்டி வாங்கி வேலை வாங்குறது முக்கியம் இல்லை. கம்பெனிலே சர்வீஸ் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலுமே அந்த கம்பெனிக்குள்ளே உள்ள ஒரு மெக்கானிக்கல் வந்து எந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸான சீனியர் டெக்னீஷியன்ஸ் யாராவது இருப்பாங்க, அவங்க எத்தனை வருஷம் வேலை செஞ்சுருக்காங்க, அவங்க அந்த கம்பெனியில் இருக்காங்களா இல்லையா, இதெல்லாம் பார்த்துட்டுன்னு கொடுங்க. ஏன்னா இப்போ வர எல்லாருமே சீனியர் டெக்னீஷியனுக்கு ஒரு 20,000 சம்பளம் தராங்க அப்படின்னா அப்போ 2 மேன் பவர் மட்டும் தான் அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினைக்கிது கம்பெனி. குவாலிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும்னு யாருமே எந்த கம்பெனியுமே நினைக்கிறதில்ல. அப்போ 10,000க்கு 2 பேர் வேலை செஞ்சாங்கன்னா அந்த ஒருத்தரோட சம்பளத்தை 2 பேர் கொடுத்து 2 பேர் மேன் பவர் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாங்கிற மாதிரி தான் எல்லாருமே யோசிப்பாங்க. அது வந்து வேஸ்ட்டு. நல்லா வேலை தெரிஞ்ச ஒருத்தர் அந்த கம்பெனியில் இருந்தாருனாலே குவாலிட்டி நல்லாயிருக்கும், கம்பெனியில் வேலை செய்கிற அந்த தரம் நல்லாயிருக்கும். சர்வீஸ் போயிட்டு வந்தீங்கனாலே இங்கே விட்டால் நல்லா சர்வீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்மளே வந்து அவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கலாம். ஸோ இன்றைக்கி எங்கேயுமே அந்த மாதிரி இல்லை. ஸோ கொஞ்சம் பார்த்து வேலை செய்யுங்க, இதெல்லாம் தெரிஞ்சுட்டு பண்ணுங்கள், வண்டி நல்லாயிருக்கும். நன்றி.